வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா நடைமுறைப்படுத்தப்பட்டால் மதச்சார்பின்மை மற்றும் சமத்துவ கொள்கைகளை மீறுவதாக அமையும் என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan தெரிவித்துள்ளார். அண்மையில் நாடாளுமன்றத்தில் கொண்டுவரப்பட்ட வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவிற்கு ஆட்சேபனை தெரிவித்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு தலைவர் ஜெகதாம்பிகா பால்க்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், வக்பு வாரிய திருத்தச் சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் அந்த அமைப்பின் சுயாட்சி மற்றும் மதத்தன்மையை குறை மதிப்பிற்கு உட்படுத்துவதோடு அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள மதச்சார்பின்மை மற்றும் சமத்துவ கொள்கைகளை மீறுவதாக அமையும் என்றும், இந்த சட்ட திருத்த மசோதாவில் உள்ள மாற்றங்கள் இஸ்லாமிய சமூகத்தின் மத விவகாரங்களில் ஊடுருவும்படியும் சிறுபான்மையினர் தங்கள் சொந்த மத மற்றும் கலாச்சார நிறுவனங்களை நிறுவுவதற்கும் நிர்வகிப்பதற்கும் உரிமையை உத்தரவாதம் செய்யும் இந்திய அரசியலமைப்பின் இருபத்தி ஆறாவது பிரிவை மீறுவதாகவும் அமையும் என்றும் தெரிவித்துள்ளார். வக்பு வாரியங்களில் இஸ்லாமியர் அல்லாத உறுப்பினர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க இந்த மசோதா முன்மொழிவது இஸ்லாமிய தன்மையை அச்சுறுத்துவதோடு அவர்களின் மத மற்றும் தொண்டு தேவைகளுக்கு சேவை செய்யும் நோக்கத்தையும் குறைத்து மதிப்பிடுவதற்கு உட்படுத்தும் என்றும், வக்பு என அடையாளம் காணப்பட்ட எந்த அரசு சொத்துக்களின் உரிமை குறித்து அப்பகுதியின் ஆட்சியர் தீர்மானிப்பார் என்று இந்த மசோதாவில் குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும், முறையான நடைமுறையின்றி வருவாய் பதிவேடுகளை மாற்றுவதற்கு மாநில அதிகாரிகளுக்கு அதிகாரம் அளிப்பது வக்பு சொத்துக்களை தன்னிச்சையாக இழக்கும் அபாயத்தை ஏற்படுத்தும் என்றும், வக்பு வாரியங்களின் தலைமை நிர்வாக அதிகாரியாக இஸ்லாமியர் இருக்க வேண்டிய அவசியமில்லை என்ற முன்மொழிவு வாரியத்தின் ஒருமைப்பாடு மற்றும் சுதந்திரத்தை குறை மதிப்பிற்கு உட்படுத்தும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த சட்ட திருத்த மசோதாவில் சிஏஜி தணிக்கை செய்வதற்கான விதிகளை உருவாக்க ஒன்றிய அரசுக்கு அதிகாரம் வழங்குவதன் உள்ளூர் பங்குதாரர்களின் பங்கை நீர்த்து போகச் செய்து இந்தியாவின் கூட்டாட்சி கட்டமைப்பை மீறும் என்றும், மசூதிகள் மற்றும் கல்லறைகள் போன்ற மத நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படும் வக்பு சொத்துக்களுக்கான பாதுகாப்பை நீக்கி அவர்களின் சட்டவிரோத ஆக்கிரமிப்பு அல்லது இழப்புக்கு வழிவகுக்கும் என்றும், இஸ்லாமிய சமூகம் தமது சமய சொத்துக்களை சுதந்திரமாக பாதுகாத்து நிர்வகிப்பதை கேள்விக்குறியாக்கும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan தெரிவித்துள்ளார்.